Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யோபு புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 25வது வசனம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். நம்முடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நமக்குள்ளே ஒரு விசுவாசம், நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இந்த வார்த்தையை யோபு சொல்லுகிறான். யோபுனுடைய வாழ்க்கையில பல உபத்திரவங்களை அவன் சந்தித்தான். யாரும் காணாத, யாரும் யோசிக்காத ஒரு உபத்திரவம். அவன் குடும்பத்தில் எல்லாம் அவனை விட்டு போனது. அவன் பிள்ளைகள் மரித்தார்கள், அவனுடைய சொத்துக்கள் அழிந்து போனது, அவன் உடலோ வியாதியினால் அவன் பாதிக்கப்பட்டான். அந்த நேரத்தில் அவன் உள்ளத்திலிருந்து வந்த வார்த்தை, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில சில சூழ்நிலைகளை நீங்க கடந்து போகலாம். இப்படி சொல்லுகிறேன், சில எதிர்பாராத சூழ்நிலைகளை கூட உங்க வாழ்வில நீங்க கடந்து போகலாம். இந்த சூழ்நிலை எதிர்பார்க்கலையே, இந்த பிரச்சனைகளை எதிர்பார்க்கலையே, இந்த ஆபத்துகள் இப்படி என்னை சுற்றிலும் வந்துவிட்டதே என்று ஒருவேளை அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்களே, ஆனால் உங்களுக்குரிய வார்த்தை, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் நிச்சயமாய் வருவார், அவர் நிச்சயமாய் அற்புதம் செய்வார், அவர் நிச்சயமாய் கிரியை செய்வார், அவர் சீக்கிரத்தில் நம்மை அழைத்து கொண்டு போக வரப்போகிறார் என்கிற ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ளே இருக்குமே ஆனால் நீங்கள் எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த யோபு சொல்லுகிறார், என் மீட்பர் அவர் உயிரோடு இருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில பாருங்க, உங்களை சுற்றிலும் இருக்கிற காரியங்கள் மரித்து போனாலும் மீட்பர் உயிரோடு இருந்தால் எல்லாம் மரித்து கிடக்கிறதையும் ஆண்டவர் எழுப்புவார். எல்லாம் உலர்ந்து கிடக்கிறதையும் ஆண்டவர் உயிர்ப்பிப்பார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எது உலர்ந்திருக்கிறதோ, எது அப்படி செத்து கிடக்கிறதோ, அத்தனை காரியங்கள் உயிர்ப்பிக்க உயிரோடு ஒருவர் உண்டு. அவர் இந்த நாளில் உங்களுக்காக அற்புதங்களை செய்வார். சோர்ந்து போகாதீங்க, மீட்பர் உயிரோடு இருக்கிறார், உங்களுக்காக யாவையும் செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து மீட்பர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.